ஒருத்தருக்கு வீடுங்கிறது எவ்வளோ பெரிய கனவு, அதாவது சொந்த வீடுங்கிறது எவ்வளோ பெரிய கனவு என்பது எல்லாருக்கும் தெரியும். உணர்வுபூர்வமான மனிதனின் உணர்வுகளை அது உள்வாங்கிக் கொள்ளும் என்பது என்னுடைய எண்ணம். ஒரு வீட்டை காலி பண்ணிட்டு அந்த வீட்டிலேருந்து வேற ஒரு இடத்துக்கு போயிட்டு அவர்கள் வாடகைக்கு குடியிருந்த அந்த வீட்டை கடந்து செல்லும் பொழுதெல்லாம் ஒரு பார்வை பார்ப்பார்கள். அந்த பார்வைக்குள் ஆயிரம் அர்த்தங்கள் இருக்கும். விவாகரத்து என்பது ஒரு உயிர் பிரிவிற்கு சமம் என்று ஒரு முறை ஒரு பிரபல எழுத்தாளர் கூறியிருந்தார். மரணம் ஏற்படுவதற்கு சமம் விவாகரத்து. காரணம், வணக்கம் தமிழகம் டைம்ஸ் நேயர்களே. அரசியல், அன்றாட வாழ்வியல், நம்மை சுற்றி நடக்கும் நிகழ்வுகள் என்று பல நிகழ்வுகளை நான் வீடியோக்கள் காணொலிகளாக வெளியிட்டாலும் தனி மனித உணர்வுகளிலும் பிரதிபலிக்கக்கூடிய சில தாக்கங்களை ஏற்படுத்தக்கூடிய நிகழ்வுகளையும் நான் பதிவிடுவது உண்டு. அந்த வகையில் வீடும் விவாகரத்தும் இந்த இரண்டிலும் அனுபவப்பட்டவர்கள் தான் நான் சொல்ல வரும் கருத்துக்கள் புரியும், அல்லது இதை பற்றி கேள்விப்பட்டவர்கள் தான் புரியும். பொதுவாக வீடு என்பது குறித்து, அது வாடகை வீடோ சொந்த வீடோ, வீடு என்பதை குறித்து பல எழுத்தாளர்கள், திரைப்பட கலைஞர்கள், ஈவன் திரைப்பட டைரக்டர் கூட படம் எடுத்திருக்கார். வீடுன்னு ஒரு படமே வந்திருக்கு, பாலுமகேந்திரா ஐயாவுடைய படம் அது. ஒருத்தருக்கு வீடுங்கிறது எவ்வளோ பெரிய கனவு, அதாவது சொந்த வீடுங்கிறது எவ்வளோ பெரிய கனவு என்பது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் வாடகை வீட்டில் இருந்தால் கூட, நான் வாடகை வீட்டில் இருப்பவர்களை தான் பெரும்பான்மையாக மனதில் வைத்து பேசுகிறேன். வாடகை வீட்டில் இருப்பவர்கள் கூட ஒரு கட்டிடத்திற்குள் ஒரு ஜீவன் வாழுகிறது என்றால் அந்த கட்டிடம் உயிரில்லாத ஒரு கட்டிடம், அதுக்கு உயிர் கிடையாது. அது உயிரற்ற பொருட்களால் வஸ்துகளால் உருவாக்கப்பட்ட ஒரு வடிவம் என்றுதான் வீடு இருக்கிறது. ஆனால் உணர்வுபூர்வமான மனிதனின் உணர்வுகளை அது உள்வாங்கிக் கொள்ளும் என்பது என்னுடைய எண்ணம். காரணம், வீட்டுக்குள் வந்தவுடன் நமக்கு ஏற்படுகிற மகிழ்ச்சியோ சோர்வோ இரண்டுமே அந்த வீட்டிற்குள் நம்மளுடைய எண்ணங்கள், நம்மளுடைய எண்ணத்தினுடைய அலைவரிசைகள், சிந்தனை, நம்முடைய துக்கமோ மகிழ்ச்சியோ அல்லது எதுவாக இருந்தாலும் அவைகள் அந்த அந்த வீட்டிற்குள் அந்த காற்று வெளியில் அது கலந்து இருக்கிறது என்றுதான் அர்த்தம். அந்த வீட்டை விட்டு தினமும் வெளியே சென்று அந்த வீட்டுக்குள் வருகிறோம். மாலை மீண்டும் இந்த வீட்டுக்குள் வருவோம் என்ற நம்பிக்கை அடிப்படை மனசில், ஆள் மனசில் இருப்பதனால்தான் நமக்கு வீட்டை விட்டு வெளியே போகும் பொழுது ஒரு பெரிய தாக்கம் ஏற்படுவதில்லை. ஆனால் இன்னும் கூட ஒரு வீட்டிலிருந்து சில நாட்களோ சில மாதங்களோ வெளியூரில் அல்லது வெளிநாட்டில் தங்கியிருந்து திரும்பி வருபவர்களுக்கு கூட இத்தனாம் தேதி நம்ம வந்துருவோன்றனால அந்த வீட்டை விட்டு கிளம்புவதில் அவர்களுக்கு பெரிய ஒரு தாக்கம் இருக்காது. ஆனால் வீடு காலி பண்ணி போகிறோம்னு வைத்துக் கொள்ளுங்கள். வாடகை வீடு காலி பண்ணி போகிறாங்க அப்படின்னா அவர்களுக்கு ஒரு சின்ன வெளியே சொல்ல விவரிக்க இயலாத ஒரு உணர்வு ஏற்படும். ஒரு வீட்டை காலி பண்ணிட்டு அந்த வீட்டிலேருந்து வேற ஒரு இடத்துக்கு போயிட்டு அவர்கள் வாடகைக்கு குடியிருந்த அந்த வீட்டை கடந்து செல்லும் பொழுதெல்லாம் ஒரு பார்வை பார்ப்பார்கள். அந்த பார்வைக்குள் ஆயிரம் அர்த்தங்கள் இருக்கும். இங்குதானே நாம் இதை வைத்திருந்தோம், இங்குதானே நாம் இதை வைத்திருந்தோம், இந்த இடத்தில் தானே நம்முடைய, குறிப்பிட்டு சொல்வதென்றால் முன்காலங்களில் ஆணியில் சட்டையை தொங்க விடும் ஒரு பழக்கம் உண்டு. நாம் இதை கடந்து செல்லும் பொழுது இந்த ஆணியில் தானே நாம் சட்டை தொங்கிக் கொண்டிருந்தது, நம் முகம் பார்க்கும் கண்ணாடி இந்த அறையில் தானே நாம் வைத்திருந்தோம் என்று பல அந்த மீள் விலைகள், மீள் எண்ணங்கள் கடந்து செல்லும் சில வினாடிகளுக்குள் ஏற்பட்டு மறையும். இவை மனதில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். அது நீங்கள் வாடகைக்கு குடியிருந்து வெளியேறினாலும் அல்லது சொந்த வீட்டிலிருந்து போனாலும். அதே போல்தான் விவாகரத்து என்பதும், டைவர்ஸ். பொதுவாக விவாகரத்து செய்பவர்களை குறித்து விமர்சனம், கேலி, கிண்டல் எல்லாம் இருக்கும். ஆனால் விவாகரத்து என்பது ஒரு உயிர் பிரிவிற்கு சமம் என்று ஒரு முறை ஒரு பிரபல எழுத்தாளர் கூறியிருந்தார். அது உயிர் பிரிந்து போவர், மரணம் ஏற்படுவதற்கு சமம் விவாகரத்து. காரணம், அத்தனை நாட்களும் எண்ணங்களாகவும் உள்ளங்களாகவும் ஒன்றாக இணைந்தவர்கள் ஒரு சில சூழ்நிலைகளினால் அல்லது ஒரு சில கருத்து தாக்கங்களினால், கருத்து வேறுபாட்டினால் அவர்கள் பிரியக்கூடிய சூழல் ஏற்படுகிறது. அல்லது பிரிவோம், நாம் நிச்சயம் பிரிந்து விடுவோம், பிரிவது ஒன்றுதான் வழி என்ற ஒரே தீர்வு என்ற நிலைக்கு அவர்கள் கணவன் மனைவி இருவருமே வரும் பொழுது அது மரணத்திற்கு ஒப்பானதாக இருவருமே உணர்வார்கள். ஆனால் அதற்காக அவர்கள் வெளியில் சொல்லக்கூடிய காரணங்கள் நீதிமன்றத்திலோ அல்லது பொது தீர்வு காணும் இடத்திலோ அவர்கள் சொல்லக்கூடிய காரணங்கள், அந்த பிரிந்து விவாகரத்துக்காக பிரிந்து சொல்லக்கூடிய காரணங்கள் எல்லாம் வெளி காரணங்களாக தான் இருக்கும். உள்ளார்ந்து உள்ளுணர்வோடு அவர்கள் அந்த காரணங்களை வெளி சொல்ல முடியுமா என்றால் இயலாது. காரணம், சிலருக்கு அந்த உணர்வுகளை வார்த்தைகளாக விவரிக்கும் திறன் இருக்காது. இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் அந்த உணர்வுகளை வார்த்தைகளில் வடிக்க அவர்கள் விரும்பவில்லை என்றுதான் அர்த்தம். அதனால்தான் சட்டம் ஒரு பார்வை வைத்திருக்கிறது. விவாகரத்து ஏற்பட வேண்டும் என்றால் இன்னென்ன விதிகளின் அடிப்படையில் நாம் விவாகரத்து சட்டப்பூர்வமாக தீர்ப்பு வழங்க வேண்டும் என்று சட்டம் வேறொரு பார்வை வைத்திருக்கிறது. ஆனால் சமூகம் வேறொரு பார்வை வைத்திருக்கிறது.
நீங்கள் சமூகத்தில் இருந்து ஒரு விவாகரத்தானவரை நீங்கள் நோக்குகிறீர்கள் என்றால் அவர் சற்று எளிதாக கேலி செய்யப்படக்கூடிய மனிதராகத்தான் இருப்பார். யார் விவாகரத்துக்கு உள்ளானவர். அதிலும் பெண்ணுக்கு இதில் மிக அதிகமான தாக்கம் உண்டு. காரணம், பெண்ணின் ஒழுக்கங்கள் இங்கு விமர்சிக்கப்படும். ஒரு ஆணுக்கு என்ன இது வரும் என்றால், இவன் ஒரு குடும்ப வாழ்க்கையை நடத்த திறனற்றவன். முதல் நிலையில் பொருளாதாரம் வரும், இரண்டாம் நிலையில் அவனுடைய உடல் ரீதியான திறன்கள் இரண்டாம் நிலையில் ஆராயப்படும். இவைகள் வெவ்வேறு வடிவங்களாக, கேலிகளாக, கேலி பொருளாக, பேச்சாக, மறைமுக கேலியாக என்று பல வடிவங்களில் வேண்டுமானால் ஒரு ஆணுக்கு விமர்சனமாக வரலாம். ஆனால் ஒரு பெண்ணுக்கு இது முதலில் ஒழுக்கம் சார்ந்ததாகத்தான் வரும். நன்றாக யோசித்து பாருங்கள். தன்னுடைய உண்மையான இயல்பையும் விமர்சனத்துக்குள்ளாக்கி சமூகத்திலும் அதனுடைய அந்த தாக்கங்களை ஏற்றுக்கொண்டு அவர்கள் அந்த விவகாரத்து என்ற அந்த நிலையினுடைய இறுதி நிலையை அவர்கள் அடைய வேண்டும். எத்தனை வழிகளை கடந்து செல்ல வேண்டும் யோசித்து பாருங்கள். விவாகரத்து என்பது அத்தனை எளிதான ஒரு விஷயம் அல்ல, மரணத்திற்கு ஒப்பானது. இதே போல்தான் ஒரு மனிதன் திருமணம், நான் சொல்கிறேன், திருமணம் ஒரு ஆன்மா, ஒரு அறிவியல் பூர்வமான பௌதீக உடல், இருவேறு பாலினம் ஒன்று சேர்கிறார்கள், வாழ்க்கை வாழ்கிறார்கள். கருத்து வேறுபாடுகளே இல்லாமல் இருக்குமா என்றால் இல்லை, கருத்து வேறுபாடுகள் இருக்கும். ஆனால் கருத்து வேறுபாடுகள் தீர்வுகளை எட்டாமல் வேறு திசை நோக்கி செல்லும் போதுதான் விவாகரத்து. அது எத்தனை வழி ஒன்றாக இணைந்த அந்த உணர்வுகள் பிரிய வேண்டும். உடல் பிரிந்து விட்டது. பிரிந்து விட்டது என்றால் இவர்கள் இனியும் உடல் ரீதியாக ஒரே ஒரு இடத்துக்குள் வாழ்வதில்லை. ஆனால் எண்ணங்கள் எங்கு செல்லும்? அவைகளுக்கென்று ஒரு வடிவம் கொண்ட ஒரு இருப்பிடம் இருக்கிறதா என்றால் இல்லை. அவை நினைவிற்குள் இருக்கும், நினைவுகளாக பதிந்திருக்கும். அந்த நினைவுகளை மீட்டெடுத்து அந்த நினைவுகளிலிருந்து விலகி அவர்கள் இன்னொரு வாழ்க்கையை ஆரம்பிப்பு என்பது மரணத்திற்கு சமம். மரணமடைந்து திரும்ப எழுந்து வரும் ஒரு உயிர்நிலைக்கு சமம் விவாகரத்து. இதை நான் கூறவில்லை, பல்வேறு திரைப்படங்கள், ஆங்கில திரைப்படங்கள் இருக்கிறது, பல்வேறு கதைகள், நியாயங்கள் இருக்கிறது. இதையெல்லாம் நீங்கள் பார்த்தால் தெரியும். அதுபோல்தான் உணர்வுபூர்வமாக ஒருத்தன் வாழ்கிறான் என்றால் அந்த வீட்டிற்குள், அந்த வீடு என்பது அவனுக்கு ஒரு ஆன்மா ஒரு உடலிற்குள் எப்படி குடியிருக்கிறதோ அதே போன்ற உணர்வோடு தான் ஒருவன் வீட்டிற்குள் இருப்பான். அந்த வீட்டை காலி செய்யும் பொழுதுதான் நான் சொன்னேனே விவாகரத்து, இதற்கு இணையான ஒரு உணர்வை பெறுவான். ஆனால் அவனுக்கு, இது நான் உணர்வுபூர்வமான மனிதர்களுக்காக கூறுகிறேன், அத்தனை எளிதாக ஒருத்தர் வாடகை வீட்டில் இருந்தாலும் கூட அந்த வீட்டை விட்டு கிளம்பும் பொழுது அவருக்கு ஒரு எதையோ விட்டு செல்கிறோம் என்ற ஒரு உணர்வு இருக்கும், எதையோ இழந்து விட்டு செல்கிறோம் என்ற ஒரு உணர்வு இருக்கும். ஒன்றுமில்லை, மொட்டை மாடியை கூட எடுத்துக்கொள்ளுங்கள். எத்தனை அந்தி நேரங்கள் இந்த மொட்டை மாடியில் நாம் வானத்தை, வெறும் வானத்தை நோக்கி கொண்டு உட்கார்ந்திருப்போம். நாம் நம்முடைய வாழ்வினுடைய சவால்களையும் இப்போது நடந்து கொண்டிருக்கும் வாழ்க்கை முறையையும் அடுத்து என்ன நடக்குமோ என்ற ஒரு எதிர்பார்ப்பு கலந்த அச்சத்தையும் அப்படி உள்ளவர்களுக்கு மட்டும் சொல்கிறேன், அல்லது சந்தோஷங்களையும் அசை போட்டுக்கொண்டே இந்த வெறும் வானத்தை பார்த்து கொண்டு சும்மா கூட உட்கார்ந்திருப்போம். ஆனால் அந்த ஒரு நிலை இருக்கிறது அல்லவா, சும்மா இருக்கிறோம் நான் சொன்னேன் இல்லையா, சும்மா இருக்கிறது என்பது உடல் எந்த வேலையும் செய்யவில்லை, ஆனால் எண்ணங்கள் அசைந்து கொண்டிருக்கும். அது மொட்டை மாடியாக கூட இருக்கலாம். அந்த மொட்டை மாடியை நாம் காலி செய்கிறோம். வீடை காலி செய்கிறோம் என்பது ஒரு பொருள், ஆனால் மொட்டை மாடியை விட்டுத்தானே செல்கிறோம். இது என் வீடு என்று நாம் அடையாள அட்டை வாங்குவதற்காகவோ குடும்ப அட்டை வாங்குவதற்காகவோ வேறு எந்த ஆவணங்களுக்காகவோ நாம் கொடுப்போம். வாடகை வீடு என்று தான் சொல்வோம். இருந்தாலும் இது என் வீடு என்று நாம் ஒரு நேரமாவது அந்த வீட்டில் குடியிருக்கும் நேரத்தில் சொல்லியிருப்போம். அது சொந்தமான வீடாக இருந்தாலும் கூட இது என் வீடு என்று நாம் கூறியிருப்போம். அந்த இது என் வீடு என்ற வார்த்தை உள்ளுக்குள் போய் அடைஞ்சிருக்கும். இனிமேல் இது என் வீடு அல்ல என்று கூறும்பொழுது எதுவும் நிலையானதல்ல என்ற வாழ்வு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இருப்பினும் இந்த ஒரு கட்டடம் கூட நமக்கு இல்லை, நமக்கு சொந்தமானதில்லை என்ற எண்ணம் எழும். சிலருக்கு இது சொல்ல தெரியாது, ஏதோ ஒரு அழுத்தத்தில் போய்விடுவார், வீட்டை காலி பண்ணிட்டோம் அப்படின்ட்டு போயிடுவார். விவாகரத்தும் பாருங்கள், இவர் என் மனைவி என்று, இவர் என் கணவன் என்று சொன்ன அதே வாய் இவர் இல்லை என்று சொல்ல வேண்டும். விவாகரத்தின் மிக வலியான இடம் அது. பார்த்தால் கேட்பார்கள், இவர் உன் கணவர் தானே? இல்லை, விவாகரத்து செய்து விட்டேன். அது பிரபலங்களுக்கு அது சொல்வதில் ஒரு மதிப்பீடு இருக்கிறது. அதுக்கு அவர்கள் அடிக்கடி இந்த விவாகரத்தானவர்கள் பொது வாழ்வில் இருக்கும் விவாகரத்து நடக்கும் பொழுது சினிமாவிலோ, பொதுவாக சினிமாவில் அவர்கள் விவாகரத்து குறித்து கூறும்பொழுது, நாங்கள் மனமுத்த தம்பதிகளாக வாழ்வதாக நடிப்பதை விட பிரிந்து அவரவர் வாழ்க்கை வாழ்வது நல்லது என்று முடிவெடுத்தோம் என்று ரொம்ப ஒரு புத்திசாலித்தனமாக ஒரு மெச்சூர்டு, அந்த பக்குவமான பதிலை கூறுவார்கள். ஆனால் அவர்களுடைய உணர்வு நிலை அப்படி இருக்காது. அந்த உணர்வுகள் அடைபடும் இடம் அப்படி இருக்காது. எத்தனை முரடனாக இருந்தாலும், எத்தனை சகித்துக் கொள்ளக்கூடிய இயலாத குணாதிசயங்களை கொண்ட பெண்ணாக இருந்தாலும், தன் துணையை இழக்கும் பொழுது ஏற்படும் வலி மரணத்திற்கு சமமானது. வீடு காலம்ன்ற மாதிரி தான். அதனாலதான் ஒரு வீடு, விவாகரத்து, இந்த இரண்டும் மரண வலியை ஏற்படுத்தக்கூடியது.
அதை இழந்தவர்களை, அந்த விவாகரத்தானவர்களை தயவு செய்து கேலி செய்யாதீர்கள். அல்லது அவர்களுடைய வாழ்க்கையை வேறுமாறு பாருங்கள், வேறு மாதிரி பாருங்கள். பிரிந்து வாழ்வது ஒன்றே தீர்வு என்பது தவிர்க்க இயலாத அல்லது குறைபாடுகளை களையவே இயலாத குணாதிசயங்கள் இருவரிடமோ அல்லது ஒருவரிடமோ இருந்தால் அதுதான் தீர்வு. ஆனால் அதுவும் வழி கொடுக்கும். ஆக இந்த இரண்டும் உணர்வு நிலைகளையும் எடுத்துச் சொல்வது எதற்காக என்றால், முடிந்தவரை அந்த உணர்வுகளிலிருந்து சற்று விடுபட்டு பாருங்கள். ஏனென்றால் சமூகத்தில் இவர்களும் இருக்கிறார்கள் என்பதால் நான் இதை குறிப்பிடுகிறேன். தொடர்ந்து பேசுவோம். காணொலிகளை காணுங்கள். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நோட்டிஃபிகேஷன் பில் பதிவு பண்ணுங்க. அடுத்தடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.